அண்ணா திமுக கட்சி பொன்மன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, மதத்திற்கும் ஜாதிற்கும் அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. உங்களை போல அடிக்கடி நிறமாறுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்றால் யாருடன் வேணாலும் கூட்டணி வைப்பீங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. மற்றவர் கூட்டணி வச்சா அவதூறு பிரச்சாரத்தை பரப்புவீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய உண்மையான முகத்தை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். இனி மக்களை ஏமாற்ற முடியாது. ஒருவரை ஏமாந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். இனி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற நிலை எப்போதும் இல்லை. இந்த தேர்தலோட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற பொது தேர்தல். முடிவு கட்டுவீங்களா?